எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்துட்டு செனா கொண்டக்கடலை கிரேவி பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஜாமான கட்டுற என்னென்ன பொருள் தேவை ஃபஸ்ட்டு வாங்க. அப்படியே கொண்டக்கடலை எடுத்துக்கங்க. கொண்டக்கடலை எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து கருப்பு கொண்டக்கடலை, நாட்டு கொண்டக்கடலை எடுத்துருக்கேன். கொண்டக்கடலை ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஊறுற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி 2 நாட்டு பழம் இல்லைன்னா ஆப்பிள் பழம் 2 பழத்தை அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மல்லி கொஞ்சோண்டு துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. சிறுஞ்சீரகம் அதே மாதிரி பட்டை, இந்த பட்டை இருக்குல்ல பட்டை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கிட்டு வந்து கிராமு ஏலக்காய் ஒரு 10 கிராமு ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பிரியாணி இலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம வந்து செய்முறை இப்போ வந்து செய்ய ஆரம்பிக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சட்டியை கேஸில் வச்சு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சட்டியை முதல்ல பாத்திரம் சூடேறுது. பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை நல்லா வெந்து கொஞ்சம் ஊறினதுக்கப்புறமா எடுத்து அவிச்சிருங்க. அவிச்சு முடிச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் இது எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. பேஸ்ட்டாக மாவு மாதிரி கொண்டக்கடலை ஊறின கொண்டக்கடலை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ சட்டி வந்து ஹீட் ஆயிடுச்சு. முதல்ல நம்ம எண்ணெயை ஊற்றுறோம். வெயில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றுறோம். எண்ணெய் ஓரளவுக்கு ஊற்றிக்கிறோம். ஏன்னா வந்துட்டு கொண்டக்கடலை வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா இதாகணும். அதனால் வந்துட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி முடிச்சதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, காஞ்சிருச்சா? காஞ்சதுக்கப்புறம் இந்த பட்டை இருக்குல்ல, பட்டையை ரெண்டாக பிச்சுக்குங்க. காஞ்சிருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இங்கே வந்து ப்ளே பண்ணுங்க. ப்ளே பண்ணியாச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சீரகம், பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இது நாளையும் உள்ளே தள்ளிடுங்க. எண்ணெயில் நல்லா இதாயிருச்சா? இதானதுக்கு அப்புறமா ஐயம்மா வெட்டிக்குது. இப்போ வந்து ஏன்னா வந்துட்டு இந்த கிராம் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா பட்டை பட்டை தான் வெட்டிக்கணும். பார்த்து நம்ம தான் கொஞ்சம் பக்குவமாக இது பண்ணிக்கிறேன்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெங்காயம் நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை உள்ளே தள்ளிடணும். வெங்காயத்தை உள்ளே தள்ளி ஹீட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். கம்மி பண்ணிட்டு நம்ம கரண்டி எடுத்து அப்படியே வெங்காயத்தை நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். வெங்காயத்தை நல்லா செவலை வதக்கணும். பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறதுனால சீக்கிரம் வதங்கிடும் வெங்காயம். வெங்காயம் வதங்கிடும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சா? வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நல்லா செவந்துருச்சு, கொஞ்சம் செவந்துருக்கு. அந்த தருணத்தில் என்ன பண்ணணும், நீங்கள் அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பேஸ்ட்டை நான் ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுட்டேன். இஞ்சியும் பூண்டையும் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம், ஏன்னா வந்துட்டு நான் அடுத்து பிரியாணி பண்ணணும், பிரியாணிக்காக கொஞ்சம் எடுத்து வைக்கணும். அதில் வந்து ஒரு 5 ஸ்பூனு போட்டுக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. 5 ஸ்பூன் இதை போட்டு பச்சை வாசம் நல்லா போகணும். அதோட பச்சை வாசம் வந்து நல்லா போகணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்குங்க. பாருங்க, பச்சை வாசம் வருது. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் இதில் பச்சை வாசம் போயிடும். இந்த இது கிண்டையில என்ன பண்ணிருக்கீங்க, 4 மிளகா, பச்சை மிளகா. நான் வந்து பச்சை மிளகா ஃபஸ்ட்டு அறுத்து வச்சிருந்தேன். அதை இந்த இஞ்சி பேஸ்ட் போடுறையில தான் போடணும். போட்டு 4 கிண்டு இந்த மாதிரி நல்லா வதங்க விடணும். அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வாசம் வந்து போயிருச்சு இப்போ. ஏன்னா வந்து 10 நிமிஷம் இப்போ வந்து நல்லா வதக்கிட்டான். பச்சை வாசம் வந்து நல்லா மாறிடுச்சு. பச்சை வாசம் மாறினோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே தக்க தக்க அங்கிட்டு தனித்தனியாக அப்படியே ஓடும் கொஞ்ச நேரத்தில். வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வந்து அந்த தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம்ல, தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கிறத எடுத்து 2 பழம், நாட்டு பழமாக இருந்தாலும் சரி, ஆப்பிள் தக்காளியாக இருந்தாலும் சரி, நான் வந்து நாட்டு பழம் வந்து அரைச்சி போட்டிருக்கேன். அதை வந்து நல்லா தக்காளியோட பச்சை வாசம் போகணும். போகிற நல்லா கிண்டிருங்க. கிண்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் நல்லா போகட்டும், நீட்டாயிரும். இது வந்து கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போத்துட்டு இதாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் எண்ணெயெல்லாம் அப்படியே தனித்தனியாக வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப வந்துட்டு நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இதில் வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா இதாகும். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூனு. மல்லித்தூள் அதே மாதிரி. அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கரம் மசாலான்னு சொல்லிட்டு இருக்கும்ல, அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூனு கரம் மசாலா. இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி கிண்டிக்குங்க. இதுதான் நம்ம ஆள் வந்து காரம் கொஞ்சம் சாப்பிட்றதுனால கொஞ்சோண்டு காரம் போட்டுக்கோங்க. தனி மிளகாய் தூள், மிர்ச்சி பவுடர் கொஞ்சம் லைட்டாக அப்படின்னு அது இதை போட்டு
போதும் போதும், இது லைட்டாக.
போதும் போதும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி நல்லா இது பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை ஆயிடுச்சா? அப்ளை ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா இப்போ வதங்கிறது நமக்கே நல்லா தெரியும். எண்ணெய் தனியாக எல்லாம் அப்படியே மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி சட்டிலையும் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு கீழே. ஏன்னா மஞ்சள் பொடி போட்டிருக்கோம்ல, அதனால வந்து கொஞ்சம் கீழே பிடிக்கும். இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம அந்த கொண்டைக்கடலை அரைச்சி வச்சிருக்கோம்ல, கொண்டைக்கடலை அரைச்சி வச்சதை மாடி போட்டு அப்ளை பண்ணுங்க.
இங்கே காட்டுங்க.
கொண்டைக்கடலை அரைச்சதை நல்லா அப்ளை பண்ணிடுங்க. கொண்டைக்கடலை அரைச்சி வச்சு அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணி நல்லா மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இது பண்ணிடுங்க. மசாலையில் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படி வைக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி நல்லா இதாயிருச்சு. இதில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கனம் வேணுமோ அவ்வளோ கணத்துக்கு அந்த கொண்டைக்கடலை அரைச்சத்தில் வந்து தண்ணியை கலக்கி வச்சிருக்கேன். எவ்வளோ கனம் உங்களுக்கு, நீங்கள் வந்து கொஞ்சம் கூட்டாகவும் வைக்கலாம், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கெட்டியாக வைக்கணும், கிரேவி மாதிரி வைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி. இப்போ நம்ம வந்து இப்போ சப்பாத்திக்கு குருமா ஊற்றி சாப்பிட்றோம், தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை சாப்பாட்டுக்கு தான் போடுறோம் நம்ம அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆயிடுச்சு தண்ணி. இப்போ தண்ணி மிக்ஸ் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லூஸ் இருக்கணும். பார்த்தீங்கன்னா கொதிச்சு கரெக்டாக வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதாயிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டி கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். ஏன்னா ஒரு கொதி கொதிக்கணும். மசாலா போட்டிருக்கோம்னா மசாலா வாசம் போகிறதுக்காக ஒரு கொதி கொதிக்க தட்டிக்கு அதை மூடி வச்சிருவோம்.
ரெடி.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூடி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுன்னு சொல்லி மூடி வச்சாச்சு. நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற ஆள் வந்து பேச்சுலர் வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணி அப்பப்போ சமைச்சு சாப்பிட்டுக்கிறோன்னு. இந்த மாதிரி இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை கிரேவி வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு குஸ்கா வைக்க போகிறோம். இன்றைக்கி குஸ்கா வச்சு குஸ்காக்கு கிரேவி தான் நாங்கள் வைக்கிறோம். இன்றைக்கி ரெடி பண்ணுறது குஸ்கா கிரேவி ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு சாப்பிடணும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பி விட்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம குரூப்பில் உள்ள வாட்ஸ்அப் நண்பர் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் இது பண்ணுவோம்.
ரெடி.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சட்டி 10 நிமிஷம் வந்துருச்சு. கொதிக்க தான் நம்ம பார்ப்போம்.
பொம்பளை நாத்தையும் பிடி துணி போட்டு இறக்கணும். நம்ம ஆம்பளை என்றைக்குமே கை வந்து முரடு முரடமாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு, வாசமும் நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்தா தெரியும். நல்லா இருக்கும் அதெல்லாம். இப்போ வந்து இதில் என்ன பண்ணுறீங்க, கொண்டக்கடலை நம்ம ஊற வச்சு அவிச்சு வச்சிருந்தோம்னா கொண்டக்கடலை எடுத்து உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு அப்படியே அப்ளை பண்ணுங்க. வெள்ளை கொண்ட கடலை பண்ணால் நல்லாயிருக்கும். நான் ஆனால் கருப்பு கொண்ட கடலை, நாட்டு கொண்ட கடலை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா வெள்ளை கொண்ட கடலை நல்லா இருந்துச்சு. நம்ம இன்றைக்கி வந்து நான் வெள்ளை கொண்ட கடலை இல்லாதனால நம்ம கருப்பு கொண்ட கடலை இருந்தனால கருப்பு கொண்ட கடலை பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குஸ்கா. அன்றைக்கி குஸ்கா வைக்கிறதுக்கு குருமா ரெடி பண்ணுறோம். வேற ஒன்றும் இல்லை. குஸ்காவுக்கு குருமா, சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். குஸ்காவுக்கு நாங்கள் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா வெந்து 10 நிமிஷம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ மசாலா வாசம் எல்லாம் போயிருக்கோம். இப்போ வாங்க நம்ம திறந்து பார்ப்போம். அப்படிங்க பார்த்தீங்கன்னா இப்போ மசாலா வாசம் அடங்கிருச்சு, நல்லா கிரேவி ரெடி ஆயிருச்சு. இதில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தில் வந்து வெட்டி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, ஆரம்பத்தில் வெட்டி வச்சிருந்த நம்ம கொத்தமல்லியை போட்டுருவோம். ஆரம்பத்தில் வெட்டி வச்சிருந்த கொத்தமல்லியை அப்படியே இங்கே உள்ள கொத்தமல்லியை ஃபுல்லாக போட்டுருவோம். போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இதில் மூடி கேஸை ஆஃப் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே இதை நம்ம எல்விக்கு தூக்கி போயிடுவோம்.
என்ன புலம்பு மீன்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி இது என்ன நம்ம குஸ்காக்கு சைடிஷ் ரெடி பண்ணது குருமா, கொண்டக்கடலை குருமா. அது வந்து கொண்டக்கடலை குருமா இப்போ ரெடி பண்ணிட்டோம். மணமாக இருக்குது, உங்களுக்கு வாடை வராது. ஃபோனில் இருக்கீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கட்டுங்க, கொண்டக்கடலை உள்ளே கட்டுங்க.
நாங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புறதா நீங்கள் ரிப்ளேயே பண்ண மாட்டேங்கிறீங்களே.
பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை குருமா ரெடி ஆச்சு. போனால் உள்ளே விட்டுறாதீங்க.
யாருமா?